இது வைரல் இல்லீங்க, வைரலோ வைரல் வீடியோ. சிரிக்காம தலையில் அடிச்சுக்காம பார்க்கணும். பாலிவுட் நடிகர் ரன்வீர் சிங் துணிந்து பலதரப்பட்ட விளம்பரங்களில் நடிப்பார். இந்நிலையில் தான் படுக்கையில் அனைத்து ஆண்களாலும் சிறப்பாக செயல்பட முடியாது. அப்படி மனைவியை திருப்திப்படுத்த முடியாமல் தவிக்கும் ஆண்களுக்காக போல்கேர் மாத்திரைகள் இருக்கிறது என்று கூறி ஒரு விளம்பரம் வந்திருக்கிறது. அந்த விளம்பரத்தில் ரன்வீர் சிங் நடித்திருக்கிறார். அந்த போல்ட் கேரை பயன்படுத்தி மனைவியை திருப்திப்படுத்துபவராக நடித்திருக்கிறார் ஆபாச பட நடிகர் johnny sins. Johnny Sins Hindi serial போன்று விளம்பரத்தை எடுத்திருக்கிறார்கள். கணவர் தன்னை படுக்கையில் திருப்திப்படுத்தவில்லை என்று வீட்டை விட்டு கிளம்புகிறார் ஒரு பெண். ஏன் இப்படி கிளம்புகிறாய் என ரன்வீர் சிங் கேட்க அந்த பெண்ணோ ஜானி சின்ஸை கைகாட்டி இரட்டை அர்த்த வசனங்களை பேசுகிறார். அந்த வசனங்களை கேட்டதும் மாமியாருக்கு வந்துச்சு பாருங்க கோபம். விறுவிறுன்னு வந்து மருமகளை ஓங்கி ஒரு அறைவிட்டார். அவ்வளவுதான், மருமகள் நிலை தடுமாறி மாடியில் இருந்து ஸ்லோ மோஷனில் கீழே விழுகிறார். ஐயையோ அக்கா விழுதேனோ ஆளாளுக்கு பதற ரன்வீர் சிங்கோ போல்கேர் டப்பாவை எடுத்து ஜானியிடம் கொடுக்க, அவரோ அந்த டப்பாவில் இருந்து ஒரு மாத்திரையை எடுத்து டபக்குனோ வாயில் போட்டுவிட்டு மாடியில் இருந்து குதித்து மனைவியை கட்டிப்பிடித்து சேஃபாக லேண்டாகிவிட்டார். அக்கா லேண்டானதும் உனக்கு ஒன்னும் ஆகலையேனோ ரன்வீர் சிங் பதறி கேட்க, அவரோ மீண்டும் டபுள் மீனிங்கில் ரொம்ப நல்லா இருக்கேன் என பதில் அளிக்கிறார். ஆண்களுக்கு உதவும் விஷயத்துக்கு இப்படியொரு விளம்பர ஐடியாவை கொடுத்த அந்த புண்ணியவானை காட்டினால் ரொம்ப நன்றாக இருக்கும் என்கிறார்கள் போல்கேர் வீடியோவை பார்த்தவர்கள். இந்திய விளம்பரத்தில் அதுவும் ரன்வீர் சிங்குடன் ஜானி சின்ஸை பார்ப்போம் என கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. இது வேற லெவல் விளம்பரம். சரியான ஆளைதான் அழைத்து வந்திருக்கிறார்கள் என வீடியோவை பார்த்தவர்கள் சிரிக்கிறார்கள். மேலும் தலையில் அடித்துக் கொள்ளாமல் சிரிக்காமல் இந்த வீடியோவை மட்டும் பார்த்து விடுங்கள் பார்க்கலாம் என சமூக வலைதளவாசிகள் சவால் விட்டுள்ளனர். அந்த சவாலில் ஜெயிப்பது ரொம்ப கஷ்டம்தான் போல பாஸ்.